நெல்லையில் கடுமையான வெயில் வாட்டி வதைத்து வருவதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், நெல்லையில் வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. எவ்வளவு டிகிரி அங்கு வெயில் வாட்டி வதைத்து வருகிறது? மக்கள் தங்களை வெயிலிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாகவே மிக கடுமையான வெயில் என்பது வாட்டி வருகிறது. அவ்வப்போது திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள மாஞ்சோலை உள்ளிட்ட சில பகுதிகளில் அவ்வப்போது மழை பெய்திருந்தாலும் கூட தொடர்ந்து திருநெல்வேலி, தச்சநல்லூர், மேலப்பாளையம், நாங்குநேரி, வள்ளியூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் மிக கடுமையான வெயில் என்பது வாட்டிக்கொண்டுதான் வருகிறது. குறிப்பாக கடந்த 4 தினங்களாக நெல்லை மாவட்டத்தில் 100 டிகிரிக்கு மேலாக அந்த வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றன. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய நெல்லை சந்திப்பில் உள்ள பெரியார் பேருந்து நிலையம் பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதி என்பது எப்போதும் பரபரப்பாக இயங்கக்கூடிய பகுதி தற்போது வெறிச்சோடி காணப்படுகின்றன. ஏனென்றால் தற்போது வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான குளிர்பான கடைகளை தேடி செல்கிறார்கள். பொதுமக்கள் நேரடியாக சென்று தங்கள் வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்காக குளிர்பான கடைகளை மிக அதிகமாக தேடி செல்வதை நாம் நேரடியாக பார்க்க முடிகிறது. அதே போல நேரடியாக வரக்கூடிய பொதுமக்களும் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியே வருவதும் பெரும் சிரமமாக இருப்பதன் காரணமாக இந்த பிற்பகல் பகுதியில் குறிப்பாக காலை 11 மணி முதல் மாலை 3 மணி வரை பொதுமக்களின் நடமாட்டம் இல்லாமல் பிரதான சாலையான நெல்லை டவுன், தச்சநல்லூர், பாளையங்கோட்டை உள்ளிட்ட சாலைகள் அனைத்துமே வெறிச்சோடி தான் காணப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. தொடர்ந்து இந்த வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதால் பொதுமக்களின் நடமாட்டமே மிக குறைவாக காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக குளிர்பான கடையில் ஒருத்தர் நடத்தி கொண்டிருக்கிறவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம். தற்போது வெயிலின் தாக்கம் நெல்லையில எப்படி இருக்கு? உங்களுக்கு வியாபாரம் எப்படியா இருக்கு?
வியாபாரம் நல்லா அமோகமாக போய்கிட்டு இருக்கு. வெயில் ஒரு 10-15 நாள் வெயில் நல்ல வெயில் தான், சரியான வெயில். அக்னி நட்சத்திரம் தாண்டி தான் வெயில் அடிக்கி. அதனால் மக்களுக்காண்டி கரும்பு ஜூஸு கேட்குற மக்களுக்கு அப்பப்போ ஜூஸு அடித்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், வெயில் நேரம்.
இல்ல, இப்போ வெயிலின் தாக்கத்தினால பொதுமக்கள் இந்த குளிர்பான கடைகளை தேடி வராங்களா?
ஆமாம், குளிர்பானத்தை தேடி வராங்க. குளிர்பானத்தை தேடி மக்கள் விரும்பி வராங்க. கரும்பு சாறு, சர்பத்து, சோடா எல்லாம் என்கிட்ட இருக்கு. எல்லாம் வாங்கி வாங்கி குடிக்காங்க மக்கள்.
நிச்சயமாக அவர் தெரிவித்த போலவே கடந்த 15 தினங்களாக இந்த வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருந்த போதிலும் கடந்த 4 தினங்களாக திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக காணப்படுகின்றன. குறிப்பாக இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்காக தான் பொதுமக்கள் தங்களுடைய குளிர்பான கடைகளை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. தொடர்ந்து பல பகுதிகளிலும் இன்னும் சாலைகள் முழுவதுமே இந்த வெறிச்சோடி காணப்படுகிறது. ஏன்னா அடுத்த கட்டமாக விநாயகர் சரஸ்வதி பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் இங்கே மிக சிறப்பு வாய்ந்தவையாகும். என்றால் குறிப்பாக இந்த குலசேகரப்பட்டினத்திற்கு மிக அலங்காரி பல்வேறு வேடங்கள் அணிந்து நேரடியாக பொதுமக்கள் தங்களுடைய பல்வேறு காணிக்கைகளை பெறக்கூடிய சூழ்நிலையில தற்போது இந்த வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக பொதுமக்கள் வெயிலில் விடுபடுவதற்காக தங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறது. வினோத்.
நெல்லையில் வாட்டி வரும் வெயிலால் மக்கள் படும் இன்னல்கள் குறித்தான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.